மனிதன் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் பாராட்டிய சுற்றுச்சூழல் போராளி நடத்துனர் யோகநாதன் பிரதமருக்கு வேண்டுகோள். நாட்டு மக்களுடன் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமைகளில் அகில இந்திய வானொலி மூலமாக பிரதமர் மோடி பேசுவது வழக்கம். அந்த வகையில் மனிதன் குரல் நிகழ்ச்சியில் இன்று பேசிய பிரதமர் மோடி கோவையை சேர்ந்த அரசு பேருந்து நடத்துனர் யோகநாதன் மாரிமுத்துவை பாராட்டியுள்ளார். ஊதியத்தின் பெரும் பகுதியை மரக்கன்றுகளை நடுவதற்காகவும் விழிப்புணர்வுக்காகவும் பயன்படுத்தியதால் வறுமையோடு மகிழ்ச்சியாக வசித்து வருகிறார். கோவையை சேர்ந்த யோகநாதன் அரசு பேருந்து நடத்துனராக உள்ளார். யோகநாதனுக்கு சிறு வயது முதலே இயற்கையின் மீதும் மரங்களின் மீதும் தீரா காதல். அதன் காரணமாக தன் பணிக்கு நிகரான நேரத்தையும் ஊதியத்தின் பெரும் பகுதியையும் மரக்கன்றுகளை நடுவதற்காகவும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வுக்காகவும் பயன்படுத்தி வருகிறார். கடந்த முப்பத்தி மூன்று வருடங்களாக மரக்கன்றுகளை நடுவதிலும் மரங்களை வெட்டுப்படுவதை தடுப்பதிலும் எட்டாயிரம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களில் மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களிடம் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை ஒவ்வொரு திங்கட்கிழமை அன்று ஏற்படுத்தி வருகிறார். நிறைய அரசு பள்ளி மாணவர்கள் பட்டாசு வெடிக்காமல் தீபாவளியை கொண்டாடவும் பறவைகளுக்கு கோடை காலங்களில் தண்ணீர் வைக்கவும் வலியுறுத்தியதை பல மாணவர்கள் இன்றளவும் கடைபிடித்து வருகின்றனர். சுற்றுச்சூழல் மீதான அக்கறையும் ஆர்வமும் யோகநாதனுக்கு மத்திய அரசின் பசுமை போராளி, தமிழக அரசின் சுற்றுச்சூழல் சேவை வீரர், ரியல் ஹீரோ உள்ளிட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விருதுகளுக்கு சொந்தக்காரர். விருதுகள் பல பெற்றாலும் வறுமையோடு வாழ்க்கையை நகர்த்தும் யோகநாதன் இன்றளவும் சுற்றுச்சூழலுக்காகவே வாழ்ந்து வருகிறார்.
பாரத பிரதமர் வந்து வாழ்த்து சொன்ன, என்னுடைய பணியை பாராட்டி வாழ்த்து சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. பல வகையில் இக்கட்டான சூழ்நிலையில் தான் இந்த பணிகளை செய்ய வேண்டியிருக்கு. நம்முடைய வளர்ச்சி என்கிற பெயரில் நான்கு வழி சாலை, நான்கு வழி சாலையை கடந்து இருக்கிற மரத்தை வெட்டுகிற போது நாம் போய் தடுத்து கேட்கிற போது நம் மீது பல வகையில் தொந்தரவு செய்து பல ஊர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. பல வகையில் லீவ் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணி பல ஊர்களுக்கு போகிற போது பணி நிமித்தமாக சுற்றுச்சூழல் பணிகளையும் தொடர்ந்து செய்வதனால் எனக்கு வரக்கூடிய இன்க்ரிமெண்ட்டு, ரெவ்யூ எல்லாமே கட்டாகி போயிடும். இப்போ ஒரு பக்கம் சமூக பணி செய்பவர்களுக்கு இந்த மாதிரியான நிர்வாக தொந்தரவுகளை தவிர்த்து எங்களுக்கு உண்டான கிடைக்க வேண்டிய அனைத்து சலுகைகளும் கிடைப்பதற்கு ஒரு அரசாங்கம் முன்னெடுப்போடு உதவி செய்தால் இன்னும் நிறைய பணிகளை, இன்னும் பன்மடங்கான பணிகளை நாம் செய்வதற்கு ஒரு உந்துதலாக இருக்கும். அரசு பாராட்டியது மட்டுமில்லாமல் சுற்றுச்சூழலுக்கு எதிர்ப்பாக எங்கெல்லாம் செயல்கள் நடக்கிறதோ அதையெல்லாம் கண்டுபிடித்து கடுமையான தண்டனையும் சட்டமும் நிறைவேற்றினால் இந்த தேசத்திற்கு செய்கிற மிகப்பெரிய அற்புதமான பணியாக என்னை போன்றவர்கள் சுற்று உண்மையான சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கருதுவார்கள். இந்த சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காகவே ஒரு கமிட்டி அமைக்க வேண்டும். அதில் உண்மையான சுற்றுச்சூழல் ஆர்வலர்களை வைத்து இந்த கமிட்டி அமைத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
இந்த சுற்றுச்சூழலுக்கு அழிவுக்கு ஏற்படுகிற வகையில் யார் செயல்பட்டாலும் அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுப்பதற்கு சட்டமும் தண்டனை நிறைவேற்றினால் இந்த தேசமும் நல்லா இருக்கும், வரக்கூடிய சந்ததிகளும் நல்லா நன்றாக இருக்கும். என்னை போன்றவர்கள் இதை விட பெரிய மகிழ்ச்சி எதுவுமே இருக்காது. அதனால் இந்த மாதிரி செயல் திட்டங்களை செய்தால் இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும்.